பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே, bjp, காங்கிரஸ் இவங்க மூணு இது போட்டிடுறாங்க எம்பி தொகுதிக்கு. இதில் பார்த்தீங்கன்னா யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நயினார் நாகேந்திரன்.
நயினார் பாண்டியன்.
நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறது கடவுள் சித்தம் இல்லை, மக்கள் சித்தம்.
நயினார் நாகேந்திரன் தான் இருக்க வாய்ப்பு உண்டு.
தாமரை தான் ஜெயிக்குங்க.
காங்கிரஸ் கூட்டணி.
நயினார் நாகேந்திரனுக்கு தான் வெற்றி வாய்ப்பு.
நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நயினார் நாகேந்திரன்.
தொகுதியில் பார்த்தீங்கன்னா மூணு கட்சியில இருந்து போட்டிடுறாங்க.
ஆமா.
bjp ல இருந்து நயினார் நாகேந்திரன் போட்டிடுறாங்க.
ஆமா.
ஏடிஎம்கேல பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணி போட்டிடுறாங்க.
ஆமா.
இதே dmk கூட்டணி காங்கிரஸ் கட்சியில இருந்து ராபர்ட் புரூஸ் போட்டிடுறாங்க.
ஆமா.
மூணு பேத்துக்கு யார் வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இங்கே பொறுத்தவரையில் நயினார் நாகேந்திரன் தான் இருக்க வாய்ப்பு உண்டு.
எதனால அவர் வாய்ப்பு இருக்குன்றீங்க?
அவர் நிறைய செஞ்சு சாதிச்சிருக்காரு, அதனால.
என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க?
அவர் நிறையா பண்ணியிருக்காங்க, அதனால செஞ்சுருக்காங்க.
அவங்க தான் நயினார் நாகேந்திரன் தான் இன்னைக்கு எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்ட மக்கள் நேரில் போய் சந்திக்காங்க. வீடு இடிஞ்சவங்களுக்கு, வீடு பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாத்துலேயும் பார்த்தா தண்ணியில் மிதந்து கிடந்து ஒரு ஃபோன் போட்டோன்னா கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு வாரமாக சாப்பாடுக்கே வழி இல்லாத மக்களுக்கு அவங்களுக்கு தான் செய்தாங்க. எந்த மக்களும் எங்கே போனாலும் இன்னைக்கு அவங்களுக்கு தான் ஓட்டு வாக்கு அதிகமாக இருக்கிறது.
அண்ணா வந்து முன்னால் அமைச்சராக இருக்கும்போது நல்ல மாதிரி செஞ்சுருக்காங்க வந்து. அப்புறம் இப்போவும் எம்எல்ஏ இருக்கும்போது நல்ல மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க வந்து. எங்கள் தொகுதிக்கெலாம் நல்லா பண்ணியிருக்காப்புல வந்து. டவுன் நல்ல தொகுதி நல்ல தொகுதியில் பண்ணியிருக்காப்புல வந்து.
என்னென்ன பண்ணியிருக்காங்க?
நிறைய கோயில்களுக்கு பண்ணியிருக்காங்க வந்து. ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வெள்ள நிவாரணங்கள் வந்து இந்த டைமில் மழை காலத்தில் வந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க வந்து. அப்படிங்கும்போது எதாக இருந்தாலும் நம்ம இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு மனுஷன் வந்து அவன் லோக்கலில் வந்து எந்த ஒரு இதுனாலும் எந்த பாகுபாடு இல்லாமல் இறங்கி வேலை செய்வாப்புல. நம்ம எந்த சொன்னாலும் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உடனே ஓடி வரக்கூடிய ஆள் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து.
நயினார் நாகேந்திரன்.
எதனால அப்படி சொல்றீங்க?
அவர் எல்லா தொகுதியிலும் இதாக இருக்கார், அதெல்லாம்.
நயினார் நாகேந்திரன் வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
எதனால சொல்றீங்க அப்படி?
அவர் ஒரு பிரபலமான நபர், அடுத்து மக்களுக்கு நல்லா தெரிஞ்ச ஆள். ராபர்ட் புருஷ் வந்து வெளியூர் ஆள், அடுத்து யாருன்னே தெரியாது. ஜான்சி ராணி சாதாரண ஒரு ஆள், அதுவும் கூடுதல். அப்புறம் நிறைய மக்கள் நமக்கு நல்லா நல்லா செய்வார் அப்படின்னு நம்பிக்கை மக்கள் மனசில் இருக்கு.
நயினார் பாண்டியன்.
நயினார் நாகேந்திரன்.
ஆமாம்.
எதனால எதனால
அவர் மக்களுக்கு நல்லா செய்தார், அதனால அவருக்கு.
மக்களுக்கு என்னெல்லாம் நல்லது பண்ணியிருக்காங்க?
அவரெல்லாம் என்ன கோயில்களுக்கு கல்யாணம் அப்படின்னா நம்ம போய் கேட்டால் எல்லா மக்களுக்கும் தொகை கொடுப்பாரு, எல்லாம் நல்லா செய்வார்.
அவர் ஏற்கனவே இந்த இடத்துல ஜெயிச்சிருக்காரு, நிறைய ட்ரிப் ஜெயிச்சிருக்காரு. அவர் நயினார் நாகேந்திரன் தான் ஜெயிப்பார்.
எதனால அவர் ஜெயிப்பார் நம்பிக்கை சொல்றீங்க?
அது நிறைய பண்ணியிருக்காங்க, கட்சிக்காரங்களும் நிறைய பண்ணியிருக்காரு, அதனால் அவருக்கு அவ்வளோ.
இன்னும் bjp தான்.
எதனால bjp?
இன்னும் நிறையா சொல்லுதாங்க, நிறைய அவர் வந்தாலும் பொம்பளை பெண்களுக்கு நிறைய முன்னுரிமை கொடுக்காரு. அந்த காலேஜ் படிக்கிற பிள்ளைகளுக்கு வேலைவாய்ப்பு
bjp வந்தால் எல்லாத்தையும் பண்ணுவாங்கன்னு
அப்படின்னு சொல்லுதாங்க.
bjp வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம், காங்கிரஸ் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். அது யாருங்கிறத உறுதியாக சொல்ல முடியாது. மக்கள் மத்தியில் தான், மக்கள் மன ஓட்டு போடுறதுல தான் இருக்குது. பத்தொன்பதாம் தேதி போட்டால் தெரிஞ்சிடும்.
ஓகே, வர்ற தேர்தல் நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்க?
நான் வந்து bjp க்கு போடுவேன்.
எதனால bjp க்கு வாக்களிப்பீங்க?
ஓரளவுக்கு இருக்குது படிப்பு சம்மந்தம், மற்ற எல்லா போக்குவரத்து சட்ட திட்டங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும்.
நிறைய கோயில்களுக்கு பண்ணியிருக்காங்க வந்து, ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த வெள்ள நிவாரணங்கள் வந்து இந்த டைமில் மழை காலத்தில் வந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க வந்து. அப்படிங்கும்போது எதாக இருந்தாலும் நம்ம இறங்கி வேலை செய்யக்கூடிய ஒரு மனுஷன் வந்து அவன் லோக்கலில் வந்து எந்த ஒரு இதுனாலும் எந்த பாகுபாடு இல்லாமல் இறங்கி வேலை செய்வாப்புல. நம்ம எந்த சொன்னாலும் புரிஞ்சுக்கிட்டு நமக்கு உடனே ஓடி வரக்கூடிய ஆள் வந்து nainarnagenthiran வந்து. அவங்கள நாங்கள் இன்றைக்கும் இல்லை, நம்ம ரெண்டாயிரத்தி பத்து எட்டுலேருந்தே நாங்கள் வந்து நல்ல மாரி பார்த்துக்கிட்டு இருக்கோம் வந்து. ஒரு நல்ல மனிதனாக வந்து பார்த்துட்டு இருக்கோம் வந்து.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா bjp பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் நிற்கிறாங்க. அவங்க வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
அது கண்டிப்பாக ஜெயிச்சிருவாரு.
எதனால அவர் வெற்றி பெறுவார்?
அதான் சாதிச்சிருக்கா, ஏதாவது செஞ்சுருக்காங்க, செய்ய போய் தான் அவங்களுக்கு போடுவாங்க.
இப்போ முன்னாடி உள்ள எம்பி யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அது தெரியாது சார்.
இல்லை, இது வரைக்கும் கே அதாவது பேர் தெரியும், பட்டு ஞான திரவியம்னு தெரியும்.
பேர் யார் தெரியுமா? உங்க பேர்?
பட்டு அவ்வளோ பரிச்சயமான, அதாவது மக்களுக்கு பரிச்சயமான லெவலில் அவர் இருந்தது இல்லைங்கிறது தான் என்னோட கருத்து.
ஞான திரவியம் அவர் வந்து இன்னும் அச்சீவ் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. நோ அச்சீவ் சிம்பிள் கான்செப்ட். அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. இப்போ இந்த ஒரு எலெக்ஷன் டைம் ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு முன்னால் வருவாங்க, தெரு தெருவா சுற்றுவாங்க. அப்புறம் நம்ம அஞ்சு வருஷத்துக்கு அவங்க பின்னால் கும்பிட்டு போட்டு திரியணும்.
அவங்க இங்க திருநெல்வேலி தொகுதிக்கு என்னென்ன பண்ணியிருக்காங்க? அஞ்சு வருஷம் ஜெயிச்சு ஆட்சியில இருந்திருக்காங்கல்ல, எம்பியா இருந்திருக்காங்க.
இப்போ இப்போ சிலர் வந்து சொல்கிறாங்க என்னன்னா, இங்கே ஓட்டு கட்டு வராங்க. இப்போ எங்கள் ஊரை எடுத்துக்கோங்களேன், இங்கே ஓட்டுக்கிட்டு வந்தால் எங்களுக்கு என்னையா செய்வீங்க? ஆ, என்ன செய்வீங்க? இதை வந்து நீங்கள் நல்லது செஞ்சால் வாங்க, இல்லைன்னா போங்கன்னு துரத்தி அடிக்கக்கூடிய அளவுக்கு சில எம்பி ஆகிறவங்களோ மற்றவங்களோ சொல்லக்கூடிய கண்டிஷன் இருக்குது.
ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணணும்னு சொல்லி நாங்கள் இது பண்ணிட்டு இருக்கோம் வந்து. அதனால் கண்டிப்பாக மாற்றம் வரும்னு நான் நினைக்கிறேன் வந்து.
நயினார் நாகேந்திரன் ஜெயிச்சிருந்தா கண்டிப்பா மாற்றம் வரும்.
கண்டிப்பாக மாற்றம் இருக்கும், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது வந்து.
ஞான திரவியம். ம் அவளும் இந்த பக்கம் எட்டியே பார்க்கல, வரவே வரவே இல்லை.
அவங்க ஜெயிச்சு எட்டி கூட எட்டி பார்த்தது இல்லை, மக்கள் பிரச்சனையை கேட்டது இல்லை.
ம் ம்.
அவர் ஏதாவது பெருசாக மக்கள் மத்தியில் ஈடுபடக்கூடிய அளவு எதுவும் செய்யலை.
ஏரியாக்கெல்லாம் வந்து பிரச்சனை, மக்கள் பிரச்சனை கேட்டிருக்காங்களா?
கேட்கல கேட்கல.
அஞ்சு வருஷமா இருந்தா என்ன பண்ணியிருக்காங்க அப்ப?
அவர் சொந்த வேலையை பார்த்துருப்பாரு, அவ்வளோதான்.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா bjp பார்த்தீங்கன்னா bjp தான் வெற்றி பெறும் சொல்லியிருக்காங்க.
வெற்றி பெறக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு.
இவங்க ஜெயிச்சு வந்தா என்னென்ன பண்ணுவாங்க?
ஜெயிச்சு வந்த இவர் மக்கள் நல திட்டத்திலேயே இப்போ பெற வளர்ந்துட்டாரு. முப்பது வருஷமா அனுபவம் இருக்கு. பழையபடி இந்த திருநெல்வேலி தொகுதியில் பழையபடியும் ஜெயிக்க ஜெயிக்கிறதுக்குள்ள ஆசை இவர்கிட்ட இருக்கு. அதனால நல்லபடியாக செய்வார்.
இதனால பாதிப்படைகிறதுலாம் யாருன்னு நினைக்கிறீங்க?
பொதுமக்கள் தான், பொதுமக்கள் தான் பாதிப்பு, வேறு யாருக்கும் பாதிப்பு கிடையாது. பொதுமக்களுடைய வரி பணங்கள் தான் ரொம்ப வேஸ்ட்டாக போகுது.
இவங்க வரியை போட்டு கடை போடுறதுனால ம பொதுமக்களுக்கு தான் வரியை போடுறாங்க. இலவசம் உங்கள் பேரில் கொடுத்துட்டு பொதுமக்கள்கிட்ட தான் பிடுங்குதாங்க. எதுவும் அவங்க கையிலேருந்து கவர்மெண்ட்லேருந்து எதுவும் செய்யலை, இலவசமாக கொடுக்காங்க. அதே இதை திருப்பி மக்கள்கிட்ட வசூல் பண்ணிக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
ஓகே, இப்போ வர்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்னு நினைக்கிறீங்க?
யார் வேணாலும் பண்ணலாம். இது வரைக்கும் காங்கிரஸ் வந்திருக்கு, இனி புதுசாக ஒரு வேட்பாளர் வந்திருக்கிறதுனால, ஒரு கட்சி வந்திருக்கிறதுனால வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, மாற்றம் வரும்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?